வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் தினம் குறித்து எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்படும். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் விடுதலை. அமெரிக்க அதிபர் வேட்பாளராகிறார் கமலா ஹாரிஸ். அமெரிக்க அதிபர் தேர்தல் ஜோ பைடன் விலகல். இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் பதிலடி. வங்கதேசத்தில் முப்பது சதவீத இடஒதுக்கீடு முறை ரத்து, உச்சநீதிமன்றம் உத்தரவு. தீவிரப்படுத்தப்பட்ட பாரிஸ் ஒலிம்பிக் ஏற்பாடுகள். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் தினம் குறித்து எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசியல் யாப்புக்கமைய அனைவருக்கும் பொருத்தமான நாளொன்று தெரிவு செய்யப்படும் என ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை ஜனாதிபதி தேர்தல் நடைபெற தீர்மானித்துள்ளதாக அரசாங்கத்துக்கு நெருக்கமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது சட்ட நிலவரப்படி செப்டம்பர் மாதம் பதினேழு முதல் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதிக்கு ஒரு திகதியில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இதற்கிடையில் சமீபத்தில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளை சந்தித்த தேர்தல் ஆணையம் அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதி அல்லது பதினைந்து நாட்களுக்கு முன்னதாக தேர்தலுக்கான திகதியை நிர்ணயிப்பதாக தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது ஏதேனும் ஊழல் அல்லது சட்ட மீறல்கள் காரணமாக சில வாக்களிப்பு நிலையங்களில் தேர்தலை ரத்து செய்ய நேர்ந்தால் அந்த வாக்களிப்பு நிலையங்களில் மீண்டும் தேர்தலை நடத்தி இறுதி முடிவை வெளியிட சுமார் பதினைந்து நாட்கள் ஆகலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஐம்பதாயிரம் ரூபாய் காசு பிணையிலும் தலா அஞ்சு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் செல்லவும் அத்துடன் வெளிநாட்டு பயணத்தடை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜக விடுதலை செய்ய உத்தரவிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி தெமட்டகொட பிரதேசத்தில் கடையொன்றில் பணிபுரிந்த அமில பிரியங்க என்ற இளைஞனை கருப்பு நிற பெண்டன் வாகனத்தில் கடத்தி சென்று தடுத்து வைத்து தாக்கியதாக முன்வைக்கப்பட்ட பதினேழு குற்றச்சாட்டுகளில் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதால் ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது.
தண்டனைக்கு எதிரான மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ள நிலையில் மேன்முறையீடு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இறுதி தீர்மானம் எடுக்கும் வரை தன்னை பிணையில் விடுவிக்குமாறும் கோரி அவர் இந்த பிணை கோரிக்கையை சமர்ப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிலிருந்து ஜோன் பைடன் விலகியதால் இந்திய வம்சாவளியான கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் வேட்பாளராக விரைவில் அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனநாயக கட்சியில் ஜோன் பைடனுக்கு அதிபர் தேர்தலில் போட்டியிட எதிர்ப்பு கிளம்பியதாலும் நாட்டு மக்கள் மற்றும் கட்சியின் நலன் கருதி ஜோன் பைடன் அதிபர் போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இதனை அடுத்து கமலா ஹாரிஸுக்கும் அதிபர் தேர்தலில் போட்டியிட எனது முழு ஆதரவை வழங்குவேன் என்றும் ஜோன் பைடன் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான போட்டியிலிருந்து விலகுவதாக தற்போதைய அதிபர் ஜோன் பைடன் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் பதவிக்கான தேர்தல் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நடக்க உள்ளது. இந்த தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எழுபத்தி எட்டு வேட்பாளராக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளார். ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோன் பைடன் எண்பத்தி ஒன்று போட்டி இலக்கம் உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. சிகாகோவில் அடுத்த மாதம் பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டில் நடக்கும் கட்சியின் மாநாட்டில் அவர் முறைப்படி அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. சமீபத்தில் நடந்த தேர்தல் தொடர்பான நேரடி வாத நிகழ்ச்சியில் டொனால்டு ட்ரம்புக்கு கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் ஜோன் பைடன் திணறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அதிபர் வேட்பாளரை மாற்ற வேண்டும் என அவருடைய கட்சியில் பலரும் குரல் கொடுக்க துவங்கியுள்ளனர். ஏமனின் கொடைடா நகரின் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஏமனின் செங்கடல் துறைமுக நகரமான கொடைடா மீது தாக்குதலில் பெருமளவு உயிர் சேதங்கள், காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலின் விமானங்கள் தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக இஸ்ரேலின் இராணுவ பேச்சாளர் தெரிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் தலைநகர் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஆளில்லா விமான தாக்குதலை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய பிரஜைகளுக்கு தீங்கு விளைவித்ததை தொடர்ந்து ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு செய்தியொன்றை தெரிவிப்பதற்காகவே இந்த தாக்குதல் இடம்பெற்றதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கலன் தெரிவித்துள்ளார். ஹொடைடாவில் தற்போது பற்றி எரிந்து கொண்டிருக்கும் தீ மத்திய கிழக்கு முழுவதும் தெரிகின்றது. அதன் முக்கியத்துவம் தெளிவானது என அவர் தெரிவித்துள்ளார். ஹவுத்திகள் எங்களுக்கு எதிராக இருநூறு தடவை தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். முதல் தடவை அவர்கள் எங்கள் பொதுமக்களை தாக்கினார்கள். நாங்கள் தாக்கினோம். தேவைப்பட்டால் எந்த இடத்திலும் இதனை செய்வோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
வங்கதேசத்தில் முப்பது சதவீத இடஒதுக்கு முறையை அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் ரத்து செய்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தான் இராணுவத்துடன் போரிட்டு வென்று வங்கதேசம் தனி நாடானது. போரில் உயிரிழந்தவர்களின் வாரிசுகளுக்கு அரசு வேலைகளில் முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த மாணவர் போராட்டத்தை தொடர்ந்து இடஒதுக்கீடு நிறுத்தி வைக்கப்பட்டது. கடந்த மாதம் கீழமை நீதிமன்றம் இந்த இடஒதுக்கீட்டை உறுதி செய்தது. அதனை மீண்டும் அமல்படுத்தப் போவதாக அரசு அறிவித்துள்ளது. இதனை அடுத்து மாணவர்கள் மீண்டும் போராட்டத்தில் குதித்தனர். இதில் ஆளுங்கட்சிக்கும் மாணவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் நூற்றி முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர். இந்த இடஒதுக்கீட்டு முறையை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த நீதிமன்றம் கீழமை நீதிமன்றம் உத்தரவு செல்லாது என கூறி இடஒதுக்கீட்டை ரத்து செய்தது. மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் வகுப்புகளுக்கு செல்லும்படி அறிவுறுத்தியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிற்கான ஏற்பாடுகள் சனிக்கிழமையன்று முடக்கி விடப்பட்டுள்ளன. வெள்ளிக்கிழமை தொடக்க விழாவுக்கு முன்னதாக பாதுகாப்பு குழுக்கள் சீன் நதிக்கரையில் பலப்படுத்தப்பட்டுள்ளன. ஸ்பெயின், பிரிட்டன் மற்றும் கத்தார் உட்பட பல நாடுகளின் சக ஊழியர்களால் பிரெஞ்சு காவல்துறை பலப்படுத்தப்படும். சனிக்கிழமை அதிகாலையில் விழாவிற்கான ஒத்திகை ஆற்றில் நடத்தப்பட்டது. ஆனால் பாதுகாப்பு தடைகளும் காவல்துறையினரும் வெளிப்படுத்தவில்லை. நீர்வழி அணிவகுப்புகள் பங்குகள் அதிகம். முதன்முறையாக கோடைகால விளையாட்டுப் போட்டியின் தொடக்க விழா மைதானத்துக்கு வெளியே நடைபெறுகிறது. குழு பிரதிநிதிகள் விளையாட்டு வீரர்களின் கிராமத்துக்கு செல்ல தொடங்கியுள்ளனர். ஆனால் வெள்ளிக்கிழமை உலகளாவிய தகவல் தொழில்நுட்ப வீழ்ச்சியால் சில வருகைகள் தாமதமாகின. இருப்பினும் வெள்ளிக்கிழமை மாலைக்குள் அங்கீகார அமைப்புகள் மீண்டும் செயல்பட ஆரம்பித்தன. அமைப்பாளர்களுக்கு நல்ல செய்தியாக டிக்கெட் அமைப்புகள் பாதிக்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அட்லாண்டா ஒலிம்பிக் சாதனையை முறியடித்து எட்டு தசம் ஏழு மில்லியன் டிக்கெட்டுகள் ஏற்கனவே விற்பனையாகிவிட்டதாகவும் நாற்பத்தஞ்சு விளையாட்டுகளில் சிலவற்றின் டிக்கெட்டுகள் இன்னும் விற்பனையில் இருப்பதால் அந்த எண்ணிக்கை உயரும் என்றும் ஏற்பாட்டாளர்கள் கூறுகின்றனர்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.